வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வானதியோட அம்மாவும் அப்பாவும் ரோட்லயே காத்துட்டு உட்கார்ந்துருக்க பாண்டியன் மெதுவா வானதியை கையை பிடிச்சி கூட்டிட்டு வர்றாரு. வானதி வரமாட்டேன்னு ஒரே புடிவாதம் பண்ண அவரு கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வர்றாரு. பார்த்த உடனே அவங்க அம்மா பாஞ்சு வந்து ஏய் வாடி வாடின்னு இழுக்க வேண்டாம் வேண்டாங்கிறாங்க வானதி. ஆ விடுமா அப்படின்னு வானதி சொல்லிட்டு இருக்க குடுடா அப்படின்னு பாண்டியோட கையில இருக்க வானதியோட பேக்கை புடிங்கிட்டு பாண்டியனை எரிக்கிற மாதிரி பாக்குறாங்க அவங்க அம்மா. வாடி அப்படின்னு இழுக்க பிளீஸ் மாங்கிறாங்க வானதி. உள்ளர போடி அப்படின்னு அவங்க வானதியை தள்ளி விட போ உள்ளன்னு அவங்க அப்பாவும் கத்துறாரு. வானதியோட அம்மா அவங்கள முறைச்சுக்கிட்டே போக வானதியோட அப்பாவும் பாண்டியை எரிச்சிடுற மாதிரி பாத்துக்கிட்டே உள்ளர போறாரு. உள்ளர வா வான்னா வராளா பாரு வாடி உள்ளரன்னு இழுத்துட்டு வர அவங்க அப்பாவும் போ உள்ளரன்னு கத்திக்கிட்டே வர்றாரு. அறிவிருக்காடி உனக்கு அப்படின்னு பலார்னு ஒரு அறை விட்டுட்டு இப்படிதான் ராத்திரியில ஊர் சுத்திட்டு இருப்பியா அப்படின்னு கத்துறாங்க. அவங்க அண்ணன் புயல்ல உட்காந்து பொறி சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி ஜாலியா உட்கார்ந்து இருக்காரு. ஆ வர வர உன் ஆட்டம் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்குது என்ன அப்படின்னு அவங்க அம்மா அடிச்சிட்டு இருக்க பாண்டி மனசு இல்லாம அங்கேயே நிக்கிறாரு. அவருக்கு விட்டுட்டு போகவும் சங்கடமா இருக்கு, உள்ளர வரவும் கஷ்டமா இருக்கு. அம்மா விடுமா, என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல பொன்னாடி நீ எல்லாம் அப்படின்னு அவங்க அம்மா போட்டு உலுக்கிட்டு இருக்க. அம்மா விடுமா இவள அப்படின்னு வசந்த் கையை ஓங்கிட்டு வர, ஏய் போடா அப்படின்னு அவங்க அப்பா தள்ளி விடுறாரு மகனு. ராத்திரி நேரத்துல அக்கம் பக்கம் தெரிஞ்சா தேவையில்லாத பிரச்சனை, கொஞ்ச நேரம் கம்முன்னு விடுறா உட்காரு அப்படின்னு மிரட்டிட்டு இருக்க பாண்டி சங்கடத்தோடைய உள்ளர வர்றாரு. நான் சொன்னேன் இல்ல என்னை அடிப்பாங்கன்னு, கேட்டியா? இப்ப பாரு என்ன பண்றாங்கன்னு அப்படிங்கிற மாதிரி வானதி பாக்குறாங்க. எல்லாரும் பாண்டியவே முறைச்சிட்டு இருக்க சாரிங்க தப்புதான் மன்னிச்சிருங்கன்னு கையெடுத்து கும்பிடுறாரு பாண்டி. ஐயோ பாண்டி, எதுக்கு இவங்ககிட்ட எல்லாம் போய் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிற? நான் தான் உன் வீட்டுக்கு வரேன்னு சொன்னேன்ல, நீ தான் கேட்கலங்கிற மாதிரி வானதி பாக்குறாங்க. அவங்க அம்மா இடுப்புல கையை வச்சு முறைச்சிட்டு இருக்க அவங்க அப்பாவும் அண்ணனும் குத்துட்டுமா வெட்டட்டுமான்னு பாத்துட்டு இருக்காங்க. மெக்கானிக் ஷாப்புக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்குறதுக்கு பெங்களூர் வரைக்கும் கிளம்புனேன். வானதியும் கூட வர்றேன்னு சொன்னுச்சு. சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடலான்னு நினைச்சுதான் கிளம்பணும். ஆனா வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, டிராபிக்ல வேற மாட்டிக்கிட்டோம், தப்புதான் மன்னிச்சிருங்கன்னு மறுபடியும் கையெடுத்து கும்பிடுறாரு. எல்லாரும் எதுவும் சொல்லாம அவரையே பார்த்துட்டு இருக்க உங்க டென்ஷன்லாம் புரியுது, வானதி உங்ககிட்ட சொல்லி இருப்பான்னு நினைச்சேன் அப்படின்னு பாண்டி சொல்ல அவங்க அம்மா முகத்தை திருப்பிக்கிறாங்க. திட்டம் போட்டு கூட்டிட்டு போயிட்டு இப்ப ஏதோ ஒண்ணும் தெரியாதவன் மாதிரி நாடகம் ஆடிட்டு இருக்கான்ற பார்வை அவங்க கண்ணிலேயே தெரியுது. நீ சொல்லி இருக்கணும் வானதி அப்படின்னு பாண்டி சொல்ல வானதி தலையை குனிஞ்சுக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் இதுல ஏன் தப்பும் இருக்கு, இந்த விஷயத்துல என் அண்ணனும் என்னை கூப்பிட்டு திட்டுச்சு, நான் கூட்டிட்டு போயிருக்க கூடாது, மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு இருக்க அது வரைக்கும் பார்த்துட்டு இருந்த வசந்த், ஏய் என்னடா என்ன நடிக்கிறியா அப்படின்னு பாண்டியோட சட்டைய கொத்தா புடிச்சிட்டு அடிக்க போறாரு. ஏய் அப்படின்னு வானதி கத்திட்டு இருக்க நடிக்கிறதுக்கு அந்த பொறுக்கி சொல்லி கொடுத்தானா? காலையில பெங்களூர் போயிட்டு ராத்திரி வந்துடலாம் நினைச்சேன்னு கதை விடுறியா? என்னடா என்ன இந்த மாதிரி நாடகம் போடலான்னு பேசி வச்சுட்டு வந்தியா? பெரிய இவன் மாதிரி மன்னிச்சுக்கன்னு வந்து நிக்கிற அப்படின்னு வசந்த் பாண்டியோட சட்டையை பிடிச்சி உலுக்கிட்டு இருக்காரு. டேய் விடுடா விடுடா, டேய் இங்க பாரு அப்படின்னு வானதி அவங்க அண்ணன் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. பாண்டி என்னை கூட்டிட்டு போக மாட்டேன்னு தான் சொல்லுச்சு, வர லேட் ஆகும் நீ வர வேண்டான்னு சொல்லுச்சு, நான் தான் அடம்பிடிச்சு போனேன், இப்ப என்ன அதுக்குங்கிறாங்க வானதி. அப்புறம் தான் அவங்க அண்ணன் பாண்டி மேல இருந்து கையை எடுக்கிறாரு. வானதி கிட்ட ஆயிரம் கெட்ட பழக்கம் இருந்தாலும் ஒரு நல்ல பழக்கம் இருக்கு, அதான் உண்மையை பேசுறது. வானதி நீ பேசாம இரு அப்படிங்கிற பாண்டி தப்பு தான் சாரி ப்ரோங்கிறாரு. ப்ரோவா? யாரா உனக்கு ப்ரோ? ஆ பாத்தியாமா நான் இவனுக்கு ப்ரோவா, அப்படியே வர்ற கோவத்துக்கு அப்படின்னு எகிர்றாரு வசந்த். டேய் சும்மா எகிராத இறங்குடா அப்படின்னு வானதி புடிச்சு இழுக்க டேய் நான் உங்க அம்மாவும் வசந்த அடக்குறாங்க. சாரிம்மா நீங்க எல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆயிருப்பீங்க, அப்பதான் சாரிங்கிறாரு பாண்டி. எல்லாரும் ரொம்ப சங்கடமா நின்னுட்டு இருக்க, இனிமே இப்படி ஒரு விஷயம் நடக்காது, தயவு செஞ்சு அவளை போட்டு அடிக்காதீங்க, பாவம் அவளே ரொம்ப பயந்து போயிருக்கா அப்படின்னு பாண்டி சொல்ல வெறுப்போட வானதியையும் பாண்டியையும் மாறி மாறி பாக்குறாங்க அவங்க அம்மா. இவ்வளவு லேட் ஆகும்னு அவளே நினைக்கல, சாரின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு வெளியே திரும்புறாரு பாண்டி. பொரட்டை எடுத்து வைக்கிறவரு மறுபடியும் திரும்பி வானதியோட அப்பாட்ட சாரிங்கிறாரு. பாண்டி வெளியே போக வானதிய படார்னு அவங்க பக்கமா திருப்பி, ஏய் அறிவர்காடி உனக்கு, அவன் கூப்பிட்டானா நீ போயிடுவியான்னு அவங்க அம்மா ஒன்னு ரெண்டுல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. நான் தான் சொல்றேன்ல பாண்டி என்ன கூப்பிடல, நான் தான் போனேன்னு, போயிட்டு சீக்கிரம் வந்துடலான்னு நினைச்சேன், பெங்களூர் அவ்வளவு தூரம்னு எனக்கு தெரியாதுல்ல, நான் இங்க வந்தா நீ என்னை அடிப்ப திட்டுவன்னு அப்படியே உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுன்னு சொன்னேன், பாண்டி தான் கேட்காம என்னை இங்க கூட்டிட்டு வந்து விட்டுருச்சு அப்படின்னு வானதி சொல்ல அவங்க அம்மா தீயா முறைச்சிட்டு இருக்காங்க. அவனுக்கு இருக்கிற அறிவு கூட உனக்கு இல்லையடி, ஒரு ஆம்பளை பையன் எப்படி பேசிட்டு போறான், இவ எப்படி திமிரா பேசுறா பாத்தியா அப்படின்னு ஒய்ஃப் கிட்ட சொல்றாரு அவரு. ஏய் நைனா, நீ என்ன இப்படி கொஞ்சிக்கு நிக்கிற? ஏண்டி நாள் முழுக்க அங்கதானே இருக்கிற, இது பத்தாதுன்னு உனக்கு பெங்களூர் வேற போகணுமா அப்படின்னு வசந்த் கத்திட்டு இருக்க, ஏய் கத்தாதடா, இவளால வர்ற அவமானம் பத்தாதா, இதுல நீ வேற கத்தி நடுராத்திரில கூட்டத்தை கூட்டணுமா, கொஞ்சம் அமைதியா இருடான்னு மகனை அடக்குறாங்க அம்மா. ஏய் போடி உள்ள அப்படின்னு கைய பிடிச்சி இழுக்க, விடுமா அப்படின்னு கைய உதற, போடினா அப்படின்னு ரூம்குள்ள புடிச்சு தள்ளுறாங்க அவங்க அம்மா. பெங்களூர் போச்சான் பெங்களூர் அப்படின்னு கடுப்பா அவங்க அப்பா போய் சோஃபால உட்கார, ச்சே அப்படின்னு அங்க இருக்க பேப்பரை தூக்கி விசிறி அடிக்கிறாரு வசந்த். இங்க சேரன் வீட்டுல எல்லாரும் டென்ஷனா ஆளுக்கு ஒரு பக்கமா உட்கார்ந்தும் நின்னுகிட்டும் இருக்காங்க. ம் என்ன நடந்துட்டு இருக்கும் இந்நேரம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு சோழன். பாண்டி காரை கொண்டு வந்து நிறுத்துறாரு. எல்லாரும் சத்தம் கேட்டு எட்டி பாக்குறாங்க. காரோட ஹெட்லைட் வெளிச்சம் கண்ணை கூசுது. காரை ஆஃப் பண்ணிட்டு பாண்டி இறங்கி வர பல்லவன் எட்டி பார்த்துட்டு இருக்க, ஏய் என்ன வந்துட்டானான்னு சோழன் கேக்குறாரு. ஆ அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறாரு பல்லவன். சேரன் உள்ள இருந்து எட்டி பார்த்துட்டு இருக்காரு. வாடா, ஆள் ஆளுக்கு ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு ஊரை சுத்திட்டு இருக்கீங்க, நல்லா இருங்கடா அப்படின்னு வைத்தறிச்சலோடு சொல்ற நடேசன், நானும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ஊரை சுத்தலான்னு தான் இருக்கேன் அப்படிங்கிறாரு. இதை கேட்டுட்டு பல்லவன் எழுந்து வர்றாரு. ஐயா ஏற்கனவே எங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி விரட்டி விட்டது பத்தாதுன்னு இன்னொரு பொண்ணை பார்க்க போறியான்ற மாதிரி பார்த்துட்டு வர, எந்த மாதிரி பொண்ணை பார்க்கலான்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு நடேசன் படு சீரியஸா சொல்லிட்டு இருக்காரு.
பேச்ச பாத்தீங்களா? பாத்தியானே அப்படின்னு பல்லவன் கேட்க, டேய் இவரெல்லாம் நம்பவே முடியாதுடா, விட்டா வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தாலும் வந்துருவாரு, ரொம்ப வில்லங்கமான ஆள் தாண்டா அவரு அப்படின்னு சோழனு சொல்றாரு. பாண்டி தயங்கிக்கிட்டே உள்ளர வர்றாரு. முன் மண்டப அர்ச்சனை முடிஞ்சிருச்சு, இனி உள் மண்டபத்துல என்ன நடக்க போகுதோன்னு ஒரு பயத்தோட வர்றாரு. எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு அண்ணே யாரும் தூங்கலையான்னு கேக்குறாரு. சோழன் எழுந்து வந்து முதுகுல தட்டி, டேய் தம்பி அப்புறம் ட்ரிப்பெல்லாம் எப்படி போச்சு? வானதியோட அம்மா அப்பா கிட்ட கூட சொல்லாம வானதிய பெங்களூர் வரைக்கும் கூட்டிட்டு போயிருக்க, அதுவும் ஈசிஆர் மகாபலிபுரம்லாம் இல்ல, பெங்களூருக்கு கூட்டிட்டு போயிருக்க. அந்த அளவுக்கு காதல் கண்ணை மறைச்சிருச்சு இல்ல அப்படின்னு ஒரு தோளோட இறுக்கி அணைச்சிட்டு இன்னொரு தோல்ல தட்டிட்டு இருக்காரு சோழன். காதல் ஜோடி, லாங் டிரைவு, காதல் பாடல்கள்னு ஒரு மாதிரி ஜாலியா இருந்த போலயே ஒரே வாழ்வு தான் அப்படின்னு சோழன் அவரோட கண்ணத்துல இடிக்கிறாரு. டேய் சும்மாருடா அப்படின்னு பாண்டிய கடுப்பு மறைச்சிட்டு சொல்லிட்டு இருக்க, ஏன்னு காலையில எங்கிட்ட சொல்லும் போது நீ மட்டும் தான் போறேன்னு சொன்ன, அப்புறம் எப்படி அவங்க வந்தாங்கன்றாரு பல்லவன். டேய் கேள்வி கேட்கறது சுலபம்டா, பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டம்னு இந்த இடத்துல இருந்து பார்த்தாதான் தெரியும்ன்ற மாதிரி பாக்குறாரு பாண்டி. இதெல்லாம் கிடக்கட்டும்னு அந்த பொண்ணை பத்திரமா வீட்டுல விட்டுட்டியாடா அப்படின்னு சேரன் கேட்க, விட்டுட்டு தானே வர்றேன் அப்படின்னு மெதுவா சொல்றாரு பாண்டி. இன்னும் வேற யாரும் அவர்கிட்ட என்கொயரி பண்ண போறீங்களான்ற மாதிரி நிலா பாத்துட்டு இருக்க, மெதுவா பாண்டி சேரன் கிட்ட வந்து, அண்ணே சாரிண்ணே, எனக்கு வானதியை கூட்டிட்டு போற எந்த ஐடியாவும் இல்ல, நான் தனியா போறதா தானே இருந்தேன், கரெக்டா கிளம்புற நேரம் பார்த்து அவ கடைக்கு வந்துட்டா, நான் பெங்களூர் போறேன்னு தெரிஞ்சதும் புடிவாதமா நானும் உன் கூட வருவேன் தான்னு கார்ல ஏறி உட்கார்ந்துட்டா. உனக்கு தான் அவளை பத்தி தெரியுமே, என்ன சொல்லி அவ கேட்கவே இல்ல, வண்டியில ஏறி உட்கார்ந்துகிட்டு இறங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டான்னு. சரி எப்படியாவது சமாளிச்சு டயத்துக்கு வந்துடலான்னு தான் நானும் பார்த்தேன். போன இடத்துல வேற கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, வர வழியிலையும் செம்ம டிராபிக்கு, அதான் எப்படியோ லேட் ஆயிடுச்சுன்னு அப்படின்னு தயங்கி தயங்கி சொல்லிட்டு தலை குனிஞ்சு நிக்கிறாரு பாண்டி. சேரன் எதுவும் சொல்லாம அமைதியா நிக்க இருக்கணுமே. இந்த மாதிரி ஒரு லாங் டிரைவ் போறீங்கன்னா என்ன மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆள்கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்கணும்டா. பெங்களூர் என்ன பாண்டிச்சேரியா இல்ல திருவண்ணாமலையா அப்படிங்கிற ஒரு நிலா ஒரு பார்வை பார்த்துட்டு போயிட்டு சீக்கிரமே வர்றதுக்கு. பெங்களூர் போக ஆறு மணி நேரம், வர ஆறு மணி நேரம் ஆகும். நடுவுல டீ பிரேக் லஞ்ச் பிரேக்குன்னு அதுக்கெல்லாம் வண்டியை நிறுத்தினா கூட வர டிலே ஆகுமேடா அப்படின்றாரு சோழன். ஐயோ அவன் அவன் கவலை அவனுக்குடா, ஆனா உன் வாய் மட்டும் குறையாதுடாங்கிற மாதிரி பாண்டி பாக்க, இப்படி பிளான் பண்ணி போனாலே வர்றதுக்கு அடுத்த நாள் ஆகும்டா, இதெல்லாம் யோசிக்காம காலையில போனா சாயந்தரம் வந்துடலான்னு கணக்கு பண்ணியிருக்க, என்ன அப்பா நீ ஒரு பிளான் பண்ணி கணக்கு பண்ணிருக்க வேணாமாடா அப்படின்னு சோழன் கேட்க, எனக்கும் எல்லாம் தெரியும்டா, ஆனா முன்ன பின்ன ஆகும், நீ வர வேண்டான்னு தான் நானும் அவகிட்ட சொன்னேன், அவதான் நான் சொன்னதை கேட்கவே இல்லை அப்படின்னு உண்மையை சொல்றாரு பாண்டி. ஹம் இது வேறயா அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, அந்த பொண்ணு கேட்கலன்னா நீ தான்டா கேக்குற மாதிரி எடுத்து சொல்லி இருக்கணும். அடம் பிடிக்கிறாங்கிறதுக்காக பெங்களூர் வரைக்குமா கூட்டிட்டு போறது? இதுக்கிடையில உன்னால அந்த பொண்ணு வீட்டுல எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு அதெல்லாம் உனக்கு தெரியும்ல. அந்த பொண்ணு தான் விளையாட்டுத்தனமா ஏதோ விவரம் இல்லாம கேக்குதுன்னா நீயும் எதையும் யோசிக்க மாட்டியா? சரி வான்னு கூட்டிட்டு போயிருவியா? அதுக்கு தான் தெளிவு இல்லைன்னா உனக்காவது தெளிவு இருக்கணும்ல அப்படின்னு சேரன் கேட்க, சாரின்னு வந்துடலான்னு தான் நினைச்சேன், லேட் ஆயிடுச்சு. அவ வீட்டுல இந்த விஷயத்த சொல்லுன்னு தான் சொன்னேன், அவ தான் பயந்துகிட்டு சொல்லவே இல்லைன்னு. அண்ணே அவ வீட்டுல இருந்து இங்க வந்து ரொம்ப சண்டை போட்டாங்களா அப்படின்னு பாண்டி கொஞ்சம் பயத்தோட கேட்க, சண்டை போடுவாங்கல்லடா, பெங்களூர் வரைக்கும் போறேன், பாண்டி கூட தான் இருக்கேன்னு அந்த பொண்ணு அவங்க வீட்டுல சொல்லிட்டு வந்திருந்தா பரவாயில்ல, அந்த பொண்ணு போனும் சுவிட்ச் ஆஃப்னு வருது, பாவம் அவங்க என்ன நினைப்பாங்க, பயம் இருக்குல்ல அப்படின்னு அவங்க இடத்துல நின்று யோசிச்சு சொல்றாரு சேரன். அண்ணே நீ என்னன்னு வானதி பெங்களூர் போறேன்னு சொன்னா அவங்க வீட்டுல ஆரத்தி எடுத்து அனுப்பியிருப்பாங்களா என்னன்னு நீங்கிறாரு சோழன். விடுவாங்களோ இல்லையோ சொல்லணும், அப்படி விடலைன்னா விட்டுட்டு போயிடணும். உண்மையை மறைச்சு சமாளிச்சுட்டலான்னு நினைக்க போய் தானே இப்ப இவ்வளவு பிரச்சனையாயிருக்கு அப்படின்னு சேரன் கேட்க பயங்கர தர்ம சங்கடத்துல நிக்கிறாரு பாண்டி. சாரினே, இது முழுக்க முழுக்க ஏன் தப்பு தான், அவ கம்பல் பண்ணி கேட்டிருந்தாலும் நான் அவளை கூட்டிட்டு போயிருக்க கூடாது, தப்பு தானேன்னு கூனி குறுகி நிக்கிறாரு பாண்டி. சரி விடுறா, இனிமே இப்படி எல்லாம் பண்ணாத சரியான்னு கேட்க அவரு சங்கடத்தோடைய சரினேங்கிறாரு. வானதி வீட்டுல சொல்லிட்டு தானே விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு நிலா கேட்க, ஆமாங்க பக்குவமா சொல்லிதான் விட்டுட்டு வந்தேங்கிறாரு பாண்டி. அங்க அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களா அப்படின்னு நிலா கேட்க, ஆஹா இல்லைங்க, நிதானமா எடுத்து சொல்லிதான் விட்டுட்டு வந்திருக்கேன், வானதிக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்கிறாரு பாண்டி. ம் சரின்ற மாதிரி தலையாட்டுறாங்க நிலா. பாண்டி அந்த பொண்ணுகிட்ட சொல்லுடா, அம்மா அப்பா மேல என்னதான் கோபம் இருந்தாலும் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், அவங்க கிட்ட சொல்லாம இப்படி எங்க வேணாலும் போயிடலாம்னா போகக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் அவகிட்ட எடுத்து சொல்லுங்கிறாரு சேரன். சொல்றேன்னு பாண்டி சொல்ல, சரி சாப்பிட்டியான்னு கேக்குறாரு சேரன். பசிக்கலன்னு பாண்டி சொல்லிட்டு இருக்க அதை விட வேகமா, அண்ணே அவன் எங்க சாப்பிட்டுருக்க போறான், சுச்சு போக கூட நேரம் இல்லாம வண்டியை அடிச்சு ஓட்டிட்டு வந்திருப்பான் அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் என்னடா இவ்வளவு தூரம் சாப்பிடாமையவா வண்டி ஓட்டிட்டு வந்த, என்னடா நீ நீ போய் துணியை மாத்திக்கிட்டு கை கால் முகம் கழுவிட்டு வா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் போ அப்படின்னு சேரன் திரும்ப சாரினேங்கிறாரு. சரிடா போடா, போய் துணியை மாத்திட்டு வா போ அப்படின்னு சேரன் சொல்ல, டேய் பெரிய ஆள்டா நீ அப்படின்னு போற பாண்டியோட முதுகுல தட்டுறாரு சோழன். எல்லாம் தெரிஞ்ச ஆஃப் பாயில் மாதிரி பேசுற சோழனை எந்த கணக்குல வைக்கிறதுன்னு தெரியல. ஓகே ஒரு என்டர்டைனர்னு வச்சுக்கலாம், அவ்வளவுதான். அடுத்த நாள் பொழுது விடியுது. கிச்சன்ல நிக்கிற சேரன், ஆ சந்தா அப்படின்னு கூப்பிட எங்க இருக்கீங்கன்னு கேக்குறாங்க அவங்க. நீ சொல்லி கொடுத்த மசாலா டீ தான் போடுறேன், நீ சொல்லி கொடுத்த மாதிரியே இஞ்சி ஏலக்காய் அதிமதுரம் எல்லாமே போட்டுட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க இங்க டீ பொங்கி வழிய போகுது. ஆ டீ கே அப்படின்னு சந்தா சொல்லிட்டு இருக்க இவரை போனை வச்சுட்டு பாக்க டீ மொத்தமா பொங்கி வழிஞ்சிட்டு இருக்குது. ஆ ஐயோ ஐயோ அச்சோ அப்படிங்கிற சத்தம் கேட்ட அண்ணன் என்னன்னு எதுக்குன்னு இப்ப ஐயோன்னு கத்துனேன்னு ஓடி வந்து கேக்குறாரு பல்லவன். இல்ல இல்லடா பால் பொங்கிடுச்சு அப்படின்னு சேரன் சொல்லிட்டு ஒரு கையால பால் பாத்திரத்தை எடுத்து ஊதிட்டு இருக்க அண்ணன்னு முதுகுல தட்டுறாரு. சேரன் திரும்பி பார்க்க போனை கீழே வைக்கிறது இல்லைன்னு சபதம் இதை எடுத்திருக்கியா என்ன அப்படின்னு கேட்க, ஆ அப்படிலாம் இல்ல அப்படின்னு சமாளிச்சுக்கிட்டு போனை கீழே வைக்கிறாரு. போனை பாக்குற பல்லவன், ஓ லவர் கூட சேட்டிங் போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்க பல்லவனை ஒரு மாதிரி தயக்கமா பார்த்துட்டு மறுபடியும் டீ பக்கம் திரும்பிடுறாரு சேரன். ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்னே, இப்படி ரொமான்ஸ் பண்ணி பண்ணி அதுல கான்சென்ட்ரேட் பண்ணி சமையல்ல கான்சென்ட்ரேஷனே இல்லாம போயிருச்சுனே உனக்கு, அடுத்து நான் தான் சமைக்கணும் போல இருக்குங்கிறாரு பல்லவன். அப்படிலாம் இல்லடாங்கிறாரு அவரு. அப்போ சோழன் அங்க வர, அண்ணே சேரன் அண்ணே மொபைல பாத்துக்கிட்டே பாலை பொங்க விட்டுருச்சுன்னேங்கிற போட்டு கொடுக்குறாரு. என்ன சந்தா கூட கடலை போட்டுக்கிட்டு பாலை பொங்க விட்டுருச்சா அப்படின்னு சோழன் சொல்ல பல்லவன் நிமிர்ந்து நின்று எப்படின்னு கரெக்டா சொல்றேன்னு கேக்குறாரு. கொஞ்ச நாளா இப்படிதானேடா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் ரொம்ப ஓவரா பண்ணாதீங்கடா, மசாலா டீ எப்படி போடுறதுன்னு சந்தா சொல்லி கொடுத்தது, சரி உங்களுக்கு மசாலா டீ போட்டு தரலாமேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஆ மசாலா டீ அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு பல்லவன். பாண்டிக்கு இன்னமும் தயக்கமும் சங்கடமா தான் இருக்கு. மெதுவா வர்றவர் அண்ணன்னு கூப்பிட, வாடா பாண்டி இரு டீ போட்டு தரேங்கிறாரு சேரன். பாண்டி சங்கடத்தோட ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு நேத்து நடந்த விஷயத்துக்கு சாரினேங்கிறாரு. டேய் பரவாயில்லடா விட்றா, நீ என்ன வேணும்னா பண்ணுன அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே இவனை நம்பாதண்ணே, இவன் வேணும்னு தான் பண்ணியிருப்பாங்கிறாரு சோழன். டேய் சும்மாருடா அப்படின்னு பாண்டி சங்கடத்தோட சொல்லிட்டு இருக்க நிலா அங்க வர்றாங்க. வாங்க நீ அப்படின்னு பல்லவன் சொல்ல சோழனும் நிலாவை திரும்பி பாக்குறாரு. அவருக்கு நிலாவை பார்த்தோன்னே கடுப்பாகுது. மனசுக்குள்ள ராகவ பத்தி பேச வந்த நிலா சொன்னதுதான் வருது. ராகவ பத்தியா? அவருக்கு என்னங்க, உங்க பாஸ், நீங்க அவருக்கு பிடிச்ச ஸ்டாஃப், உங்களுக்கு அவரு பிடிச்ச பாஸ் வேற அப்படின்னு சோழன் கத்த, ஆமா அவர் எனக்கு பிடிச்ச பாஸ் தான், நான் அவருக்கு பிடிச்ச ஸ்டாஃப் தான், நான் போய் அவர்கிட்டயே பேசிக்கிறேன், நீங்க போய் காஃபி குடிங்க என்ன நிலா எரிச்சலா சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வருது. நிலா சிரிப்போட அவரை பார்க்க முகத்தை திருப்பிக்கிறாரு சோழன். நிலாவுக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. நிலா வாப்பா அப்படின்னு சேரன் சொல்ல டக்குன்னு ஒரு புன்னகையை ஒட்ட வச்சுட்டு பாக்குறாங்க. அண்ணே நான் போய் துணியை ஊற வச்சுட்டு வந்துடுறேன்னு அப்படின்னு சோழன் அங்கிருந்து நழுவ நிலா ஏன் இப்படி ஆடா பிஹேவ் பண்றாருன்னு பாத்துட்டு இருக்காங்க. ஏய் டீயை குடிச்சிட்டு போடான்னு சேரன் கூப்பிட, இல்லண்ணே வேணாண்ணே அப்படின்னு போயிடுறாரு அவரு. இந்தாப்பா நீ டீயை குடிப்பான்னு கொண்டு வந்து கொடுக்குறாரு. Thanks நான் வாங்கிக்கிறாங்க. அவரு அழுக்கு துணி பக்கெட்டை தூக்கிட்டு பின்னாடி வர்றவரு வெடுக்கு வெடுக்குன்னு எடுத்து போட என்ன கண்டுக்காம போறாரு அப்படின்னு நிலா பாத்துட்டு இருக்காங்க. பக்கெட்டை வச்சு டேப்பை திறந்து விடுறவரு ஏதோ அப்பவே காய போட போதுற மாதிரி காஞ்சிட்டு இருக்க துணியை ஒதுக்க போறாரு. நிலாவோட ட்ரெஸ் இருக்க கடுப்பாகி பக்கத்துல இருக்க டவல் எடுத்து அப்படியே ஒதுக்கி விடுறாரு. ஏதோ முனைகிட்டு தள்ளி விட்டு விட அங்க வர்ற நிலா என்னாச்சு உங்களுக்குன்னு கேக்குறாங்க. இப்படி இப்படி பார்த்துட்டு என்னையா கேக்குறீங்கன்னு சோழன் கேட்க, இங்க என்ன நூறு பேரா இருக்கோம், நீங்க மட்டும்தானே இருக்கீங்க, உங்களை தான் கேக்குறேங்கிறாங்க நிலா. என்னாச்சு ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையேங்கிறாரு அவரு. நான் நல்லா தான் இருக்கேன்னு அவர் சொல்லிட்டு எங்கேயோ திரும்பிக்க, வாய் தான் அப்படி சொல்லுது, முகம் இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கே அப்படின்னு நிறைய பேர் மனசுல இருக்கிறத பட்டுன்னு சொல்லிடுறாங்க நிலா. உடனே சோழனுக்கு சுறுசுறுன்னு ஆகுது. ஆமாமா உங்களுக்கு அப்படித்தானே தெரியும் அப்படின்னு கடுப்போட மைண்ட் வாய்ஸ்ல சொல்லிக்கிறவரு அங்க இருந்து போறாரு. ஒரு பக்கெட்டு கிட்ட வந்து திரும்பி நின்னுக்க, என்ன இப்போ அப்படின்னு கேட்க, ஒண்ணும் இல்ல நான் நார்மலா தான் இருக்கேங்கிறாரு அவரு. இல்லையே நீங்க சரியா பேச மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு நிலா சொல்ல, யார் கூடன்னு சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாரு சோழன். நான் தானே கேக்குறேன், அப்ப ஏன் கூட தான் அப்படின்னு நிலா சொல்ல, ஓ நான் பேசலன்றதெல்லாம் கூட நீங்க கவனிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா, பரவாயில்லையே அப்படின்னு கிண்டலா சொல்றாரு. இந்த நக்கல் பேச்செல்லாம் வேண்டாம், என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க, என் கூட ஒழுங்கா கூட பேச மாட்டேங்கிறீங்க, நான் அதை கவனிக்கிறேன், என்ன விஷயம்னு சொல்லுங்கன்னு நிலா கேக்குறாங்க. அதான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டேனேங்க அப்படின்னு அவரு துணி பக்கம் திரும்பிக்க படக்குன்னு அவரோட கையை பிடிச்சி திருப்பி, என்ன சோழன் ஓவரா பண்றீங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்லங்கிறாங்க. நான் பேசுனா உங்களுக்கு என்னங்க, பேசலைன்னா உங்களுக்கு என்னங்க அப்படின்னு சோழன் கேட்க, எனக்கு ஒண்ணும் இல்லதான், ஆனா நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க, எனக்கு ரீசன் தெரியணும் தெரியணும்ல, எப்பவும் வழவழன்னு பேசுற ஆளு திடீர்னு பேசல நான் என்ன நினைக்கிறதுன்னு கேக்குறாங்க நிலா. உங்களை நான் தான் ஏதாவது சொல்லிட்டோமோன்னு யோசிச்சு யோசிச்சு எனக்கு டென்ஷன் ஆகுதுங்கிறாங்க நிலா. ஓ எனக்காக அந்த அளவுக்கெல்லாம் யோசிக்கிறீங்களா நீங்க அப்படின்னு சோழன் கேட்க, கடுப்பேத்தாதீங்க சோழன், என்னன்னு சொல்லுங்கன்னு கேக்குறாங்க நிலா. என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியாதான்னு அவரு கேட்க, என்னன்னு எனக்கு தெரிஞ்சா நான் எதுக்கு உங்ககிட்ட கேட்க போறேங்கிறாங்க நிலா. பெருமூச்சு விடுற சோழன் சரி விடுங்கன்னு திரும்ப சோழன் மறுபடி கூப்பிடுறாரு. உங்ககிட்ட பேசதான் நிறைய பேர் இருக்காங்களே, நான்லாம் ஒரு ஆளா, நான் பேசுனா பேசுறேன், பேசலைன்னா பேசாம போறேன் அப்படின்னு சோழன் சொல்ல, நான் என்கிட்ட பேச நிறைய ஆளுங்க இருக்காங்கன்னு உங்ககிட்ட சொன்னேனா, எதுக்கு இப்ப இப்படி பேசிட்டு இருக்கீங்க, என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? ரெஸ்டாரண்ட்ல இருந்து என்ன பிக்கப் பண்ண வந்ததுல இருந்தே நீங்க சரியில்லையே, ஆபீஸ்ல எல்லார் கூடயும் சாப்பிட போனேனே அது உங்களுக்கு கடுப்பாயிடுச்சா அப்படின்னு நிலா கேட்க, அதனால எனக்கு ஏங்க கடுப்பாக போகுது, உங்க பாஸ் ராகவ் இருக்கான் பாருங்க, ராகவ், அவனை பார்த்தா மட்டும்தாங்க எனக்கு கடுப்பா இருக்குங்கிறாரு சோழன். அவரை பார்த்து உங்களுக்கு ஏன் கடுப்பாகுது அப்படின்னு நிலா கேட்க, வாய் கிளறாளே அப்படின்னு சோழன் முணுகிட்டு இருக்கவோ, என்னை பிக்கப் பண்ண நீங்க வந்தப்போ அவரும் சென்ட் ஆஃப் பண்ண வரேன்னு வெளியில வந்தாரே, அதை பார்த்ததுல இருந்து கடுப்பாயிட்டீங்களான்னு நிலா கேக்குறாங்க. சோழன் எங்கேயோ வெறிச்சு பார்த்து நின்னுட்டு இருக்க, இதுல கடுப்பாகிறதுக்கு என்ன இருக்கு சோழன் அப்படின்னு நிலா கேட்க, ஏங்க விடுங்கங்க, அப்புறம் நான் ஏதாவது சொல்லுவேன், அப்புறம் உங்களுக்கு கோவம் வரும், என்னதான் தப்புன்னு திட்டுவீங்க, அதை கேட்டு இன்னும் தான் எனக்கு டென்ஷன் ஆகும், எதுக்கு அதெல்லாம், ஃப்ரீயா விடுங்கன்னு பொறிஞ்சு தள்ளுறாரு அவரு. நிலா பொறுமையா அவரை பார்த்துட்டு, சோழன் என்ன ஆச்சு, எதுக்கு இப்ப எதுவுமே புரியாத மாதிரி பேசுறீங்க அப்படின்னு நிலா கேட்க, பின்ன அந்த ராகவ் அப்படி சொன்ன எனக்கு கோவம் வராதாங்க அப்படின்னு கத்த, என்னங்க சொன்னாருன்னு கேக்குறாங்க நிலா. எனக்கு ஒன்னும் புரியல அப்படின்னு நிலா கேட்க, சோழன் வாயை இருக்க மூடிட்டு நிக்கிறாரு. ராகவ் உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா அப்படின்னு நிலா கேட்க, தலையை எப்படி இப்படின்னு கோவத்துல அசைச்சிட்டு, அப்படியே எதுவும் தெரியாத மாதிரி கேட்காதீங்க அப்படின்னு சோழன் சொல்ல, எனக்கு தெரியாதுன்னு தான் கேட்கிறேன் சோழன் அப்படிங்கிறாங்க நிலா. உங்களை அவன் அவனோட ஆள்னு சொல்றாங்க, இங்க அவன் ஆளாம், அவனே வந்து அதை என்கிட்ட சொல்றாங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ஒரு நிமிஷம் அதிர்ந்து, பின்ன சும்மா ஏதாவது சொல்லாதீங்க சோழன், அவர் அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாருங்கிறாங்க நிலா. சோழனுக்கு இன்னும் கடுப்பாகுது. டென்ஷனா கொஞ்ச தூரம் நடந்து போறவரு அவன் அப்படிதாங்க சொன்னான், நிலா என் ஆளு, அவளை பத்திரமா கொண்டு போய் விட்டுட்டு எனக்கு கால் பண்ணி சொல்லுன்னு சொல்றான், இதெல்லாம் அவனே என்கிட்ட சொல்றான் அப்படின்னு அங்க இருக்க மரத்தை போய் குத்திட்டு நிக்கிறாரு சோழன். ராகவ் அப்படிலாம் சொல்ல மாட்டாரு அப்படின்னு நிலா பக்கத்துல வந்து நிக்க அவன் அப்படிதாங்க சொன்னான் அப்படின்னு கத்துறாரு சோழன். சும்மா சொல்லாதீங்க சோழன் அப்படின்னு நிலா சொல்ல, ஏங்க சத்தியமா அவன் அப்படிதாங்க சொன்னான் அப்படின்னு சோழன் சொல்ல, நிலா ஒரு நிமிஷம் அமைதியா அவரை பார்த்துட்டு, நீங்க பொய் சொல்றீங்கன்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க. எனக்கு தெரியுங்க, நான் சொன்னா நான் ஹர்ட் ஆகுற மாதிரி இந்த மாதிரி தான் நீங்க ஏதாவது பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தாங்க சொல்லாமையே இருந்தேன். நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அந்த ராகவையே ஃபோன் பண்ணி கேளுங்க அப்படின்னு சோழன் சொல்ல, நிலா யோசிக்கிறாங்க ஒருவேளை உண்மையா இருக்குமோன்னு. இது மட்டும் இல்லைங்க, அன்னைக்கு அவன் உங்களுக்கு ஒரு வாட்ச் கிஃப்ட் கொடுத்தானே அப்படின்னு சோழன் சொல்ல, அது நான் ப்ராஜெக்ட் நல்லா பண்ணேன்னு கொடுத்தாரு. ஆபீஸ்ல யாரு ப்ராஜெக்ட் நல்லா பண்ணாலும் இதே மாதிரி கிஃப்ட் கொடுப்பாங்க, இத எல்லாரும் தான் சொன்னாங்கன்றாங்க நிலா. ஓஹோ, இப்ப எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுக்கும்போது இந்த மாதிரி ஸ்டேட்டஸ்லாம் வச்சு ஹார்ட்டெல்லாம் விடுவானோ அப்படிங்கிறாரு சோழன். ஸ்டேட்டஸா புரியலங்கிறாங்க நிலா. உங்களுக்கு கொடுத்த வாட்ச ஸ்டேட்டஸ்ல வச்சு ஹார்ட் சிம்பிள் கிஸ் சிம்பிள்லாம் வச்சு போட்டிருக்காங்க அவன் அப்படின்னு சோழன் சொல்ல, நிலா பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாங்க. இல்ல சோழன், அப்படிலாம் அவர் பண்ணிருக்க மாட்டாரு அப்படின்னு நிலா சொல்ல, ஆ பண்ணிருக்க மாட்டாரு பண்ணிருக்க மாட்டாரு, அதுக்கும் நான் தான் பொய் பேசிட்டு இருக்கேன்ல, ஏங்க அவன் வச்ச ஸ்டேட்டஸ நானே பார்த்தேனேங்க அப்படிங்கிற சோழன், உங்களுக்கு சொன்னா புரியாது, இருங்க நானே காட்டுறேன் அப்படிங்கிற சோழன் மொபைல் எடுத்து இதோ பாருங்க அப்படின்னு காமிக்க எடுத்து பாக்குறாங்க நிலா. அதுல அவங்க ரெண்டு பேரும் இருக்க வாட்சோட போட்டோ வச்சு கொஞ்சம் ஹார்ட் கொஞ்சம் கிஸ் சிம்பிள்லாம் வச்சிருக்காரு. நிலா அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்க, பாத்தீங்களா எப்படி ஸ்டேட்டஸ் வச்சிருக்கான் பாத்தீங்களா, எத்தனை ஹார்ட் கிஸ் சிம்பிள் எப்படிலாம் போட்டிருக்கான் பாருங்க, மத்த ஸ்டாஃப்கெல்லாம் கிஃப்ட் கொடுத்தா இப்படிதான் ஹார்ட் வச்சு சிம்பிள் போடுவானா இவன் அப்படின்னு சோழன் சொல்ல, சோழன் சத்தியமா நான் இதெல்லாம் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, மொபைலை வாங்கிட்டு இதோ இப்ப பாத்துட்டீங்கல்ல, அவன் மனசுல இந்த நினைப்பு தான் இருக்கு, உங்களை அவன் ஆளுன்னு சொல்றாங்க அவன், உங்களை அவன் ஆளுன்னு சொல்றாங்க அவன், உங்களுக்கு ஒரு வாட்ச் கொடுத்தா அதை ஸ்டேட்டஸ்ல வச்சு அதுல ஹார்ட் வேற விடுறான் அப்படின்னு சோழன் கத்திட்டு இருக்க, நிலா நம்ப முடியாத அதிர்ச்சியில நின்னுட்டு இருக்காங்க. அது சரி, அவனும் ஆர்கிடெக்ட் நீங்களும் ஆர்கிடெக்ட், ரெண்டு பேரும் படிச்சவங்க, நல்ல ஜோடி பொருத்தம், ரெண்டு பேரும் நல்லா இருங்க. எனக்கு என்ன பொறுக்கி ரவுடி பொய் சொல்றவன் ஃப்ராடு வேற, பத்தாததுக்கு வெறும் ஏதோ ஒரு டாக்ஸி டிரைவர் தானே அப்படின்னு சோழன் அடுக்கிக்கிட்டே போக, சும்மா லூசு மாதிரி பேசாதீங்க சோழன் அப்படின்னு நிலா கத்துறாங்க. நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? நடந்தது நடக்கிறது நடக்க போறதுன்னு இருக்கிறத தானே சொன்னேன். நீங்க வேற என்கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்க போறீங்க, இனிமே யார்கிட்ட வேணும்னாலும் பேசலாம் அப்படின்னு சோழன் சொல்ல, அதுக்காக அவர்கிட்ட போய் நான் பேசுவேனா? நான் அந்த ஆபீஸ்க்கு வேலை செய்ய தான் போறேன், கண்டவங்கிட்ட கடலை போட போகல அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு கடிச்சு துப்புறாங்க நிலா. ஆ பேசலாங்க, பேசலாம் பேசலாம், தப்பு இல்லைங்க, உங்க லெவலுக்கு நீங்களும் யோசிக்கணும்ல அப்படின்னு சோழன் சொல்ல, இங்க பாருங்க சும்மா இப்படியே சொல்லிட்டு இருக்காதீங்க, என்னை பார்த்தா எப்படி தெரியுது, வேலைக்கு போற இடத்துல கடலை போடுற மாதிரியா தெரியுது, கொஞ்சம் பார்த்து பேசுங்க அப்படின்னு நிலா பயங்கரமா கோவப்பட சோழன் அப்படியே ஆன்னு அடங்கி நிக்கிறாரு. சத்தம் கேட்டு சேரன் வந்து எட்டி பாக்குறாரு. ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி கோவத்தோட கையை நீட்டி ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க சேரன் பதட்டத்தோட பாக்குறாரு. மெதுவா உள்ள வரவரு, டேய் பாண்டி பல்லவா, என்னடா ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பாங்கன்னு பார்த்தா சண்டை போட்டுக்கிறாங்க போல அப்படின்னு பதட்டமா கேக்குறாரு. அண்ணே அவங்க ஏதோ பேசிட்டு இருக்காங்க விடுங்கண்ணே அப்படின்னு பாண்டி சொல்ல, அண்ணே பார்த்தா செல்ல சண்டை மாதிரி தானே இருக்கு அப்படிங்கிறாரு பல்லவன். அதெல்லாம் உனக்கு தெரியுமாடா அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே நான் காலேஜ் படிக்கிறேன்னு நீ இன்னும் என்னைய ஸ்கூல் பையன் மாதிரியே டீல் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு பல்லவன் சொல்ல ஆன்னு பாக்குறாரு சேரன். அண்ணே என்னை விடுன்னு, பாத்துக்குவாங்க விடுன்னு அப்படின்னு பாண்டி சொல்ல, இல்லடா பார்த்தா ஏதோ சாதா சண்டை மாதிரி தெரியல அப்படின்னு சேரன் சங்கடப்பட்டுட்டு இருக்காரு. எப்பயும் இருக்கிறது தானே அப்படிங்கிறாரு பல்லவன். நான் அதெல்லாம் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல சோழன்னு நிலா சொல்ல, நீங்க தாங்க சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அவனுக்கு அப்படின்னு சோழன் சொல்ல, உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட் அப்படின்னு நிலா திரும்பி வீட்டுக்குள்ள போக, ஏங்க ஏங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு. ஏங்க பதில் சொல்லிட்டு போங்க அப்படின்னு கேட்க, உனக்கு பதில் சொல்றதை விட அட்டர் வேஸ்ட் திங்க எதுவுமே இல்லடா அப்படின்னு நிலா வீட்டுக்குள்ள போயிட அங்க இருக்க மரத்தை குத்திட்டு நிக்கிறாரு சோழன். அவர் இப்படி தேவையில்லாம கண்டதையும் குத்திட்டு இருக்கிறதுக்கு கையை உடைஞ்சா நல்லா தான் இருக்கும். பக்கத்துல இருந்து வர்ற நிலா டீ கப்பை வச்சுட்டு நேரா ரூம்குள்ள போறாங்க. நிலா அப்படின்னு சேரன் கூப்பிட அதை கண்டுக்காம போய் ரூம் கதவை படார்னு சாத்துறாங்க. பாத்தியா கோமா போகுதுங்கிறாரு சேரன். அடுத்து சோழனும் ரொம்ப வருத்தத்தோட உள்ளர வர்றாரு. வர்றவர் நிலாவோட ரூம் கதவை பார்க்க அது லாக் ஆயிருக்கு. அண்ணன்களை பாக்குறாரு. நிலா ரூம்குள்ள செம்ம சேடா உட்கார்ந்துருக்க இவரு ரொம்பவும் யோசனையும் வருத்தமா ரூம் கதவையே பார்த்துட்டு இருக்காரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.